பொதுவாகவே இவங்களுடைய பார்வை வந்து தமிழ் ரசிகர்களுக்கு மேலே வந்து இவங்களுக்குள்ள அந்த என்ன சொன்ன அந்த டச் இருந்ததுல அது கொஞ்சம் பிரேக் ஆகிட்ட மாதிரி தான் நினைக்கிறேன். இவங்களுடைய பேச்சுக்கள் கேட்டால் தெலுங்கு ரசிகர்கள் வந்து இவங்க ரெண்டு பேருமே பேசின விதங்கள், சூர்யா பேசுனது நீயும் நானும் ஒன்றுன்ற அந்த பிளட் ஒரே பிளட்டு தான்ற மாதிரி பேசினார் இல்லையா, அது அதுக்கப்புறம் வந்து கார்த்தி பேசுனது,
என் ரத்தமும் உன் ரத்தமும் வேறு வேறா?
சிவகுமார் குடும்பம், gnanavel raja அந்த டீம், இவங்களுக்குள்ள ஒரு சூர்யா கார்த்தி இவங்களுக்கெல்லாம் ஒரு டீமில் இருக்குது. பொதுவாகவே இவங்களுடைய பார்வை வந்து தமிழ் ரசிகர்களுக்கு மேலே வந்து இவங்களுக்குள்ள அந்த என்ன சொன்ன அந்த டச் இருந்ததுல அது கொஞ்சம் பிரேக் ஆகிட்ட மாதிரி தான் நினைக்கிறேன். இவங்களுடைய பேச்சுக்கள் கேட்டால் தெலுங்கு ரசிகர்கள் வந்து இவங்க ரெண்டு பேருமே பேசின விதங்கள் நான் கேட்டேன்னா நான் வந்து
தெலுங்கு ரசிகர்கள்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாமே சார் சொன்னாங்க.
நீ வந்த போதே நினைச்சேன் ஏதாவது வில்லங்க வைக்க போறேன். ஆயிரத்துல ஒரு ரிலீஸ் ஆனப்ப என் மனநிலை அப்படிதான் இருந்துச்சு. அன்னைக்கு அந்த வயசுக்கு எனக்கு இருந்த மனநிலைக்கு நான் உணர்ச்சி வசப்பட்டு பேசினது.
அப்படியான ஒரு சூழ்நிலை கேட்டால் அடுத்த ரெண்டு நாளில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்க்ரீன் கிடைக்குன்றது ஒன்று தெரியல ஒன்று. ரெண்டாவது அப்படியே கிடைச்சாலும் வந்து படம் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆக தான் நினைக்கிறேன். அதுக்கான அதுக்கான வந்து சொன்னால் அந்த ட்ரெய்லர்லேருந்து எதுவுமே பெரிய எதிர்பார்ப்பு இல்லைன்ற kanguva டைட்டிலே முதல்ல நான் தமிழ் ப தமிழ் ரசிகர்களோட ஒட்டலை. சென்னையிலே சொல்கிறேன் நான், பல மா மால்களில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்ல சொல்லணும்னா சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய மால்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கே இல்லை. அப்போது வந்து இதை தாண்டி இவங்க வந்து ஒரு ஹைப் கொடுக்குறாங்க என்னன்னு கேட்டால் வந்து ஆயிரம் கோடி வந்துடும், ரெண்டாயிரம் கோடி வரும், வாயிலே வடை சுட்டுருந்தா வேலை கேட்காது. இப்போ அமரன் யாராவது எதிர்பார்த்தாங்களா இந்த கலெக்ஷனு? அது தாண்டி போயிட்டுருக்கு, அவங்க எதிர்பார்த்த கலெக்ஷனோட தாண்டி போயிட்டுருக்கு.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக அரசியல் விமர்சகர் cheguvera சார் இணைந்திருக்கார். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வினோத். வணக்கம். நலம் வினோத்.
சார், இந்த kanguva படம் வந்து ரொம்ப ஒரு சர்ச்சையாகவே போயிட்டு இருக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து படம் ரிலீஸ் ஆகாது, இப்போ வந்து தொடர்ந்து உயிரிழந்துட்டு இருக்காங்க, சூர்யாவுக்கு வந்து அடி மேலே அடி விழுந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் வருது இல்லை சார். இப்போ படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா சார்?
ஒரு பேச்சு அப்படி இருக்குது. என்னென்னா இந்த மாதிரி படம் வந்து ஃபினான்ஸ் பிரச்சனையில் வந்து ஒரு இருபது கோடி கொடுத்தா தான் படம் ரிலீஸ் ஆகணும்னு. இது கடந்த காலத்தில் நிறைய அந்த மாதிரி வந்திருக்கு. ஃபைனான்ஸ் பிரச்சனை வந்து காவலன் படத்தில் நிறைய படங்கள் சொல்லணும், அது எல்லா ஸ்டார்களுக்கும் அந்த பிரச்சனை வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரஜினிக்கு மட்டும்தான் இந்த சிக்கல் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து எல்லா நடிகர்களுக்கும் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஃபைனான்சியர்களுக்குள்ளே நடக்கும். அதில் gnanavel raja சொல்லவே வேணாம், அது பருத்தி வீரர்லேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் சர்ச்சை தான் போயிட்டுருக்கு. பெரிய ஒரு எதிர்பார்ப்புள்ள ஒரு படம் தான். ஆனால் வந்து படத்தோட அந்த டைட்டில் உட்பட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து தமிழ் ரசிகர்கள் வந்து கவரக்கூடிய அளவுக்கு இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி சூழல் தான் இங்கே இருக்குது. படம் ரிலீஸ் ஆனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏற்கனவே தியேட்டர்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அமரன் படம் வந்து எதிர்பாராத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து படம் வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ தியேட்டர்கள் ஸ்க்ரீன்கள் இவங்களுக்கு இருக்கான்றது தெரியல ஃபோர்டீன்த் அன்னைக்கு. ஸோ இன்னும் சில லோ பட்ஜெட் படங்களும் நல்லா போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது ஸோ அந்த படங்களை எடுத்துகிட்டு kanguva போட்டால் kanguva அந்த அளவுக்கு வந்து படம் வந்து ஹிட் அடிக்குமான்றது ஒரு டவுட்டில் தான் இருக்குது. இந்த சூழ்நிலை தொடர் மரணங்கள்ன்றது ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதை கடந்து இப்போ வந்து கேட்டால் ஞானவேல் ராஜாவோட அந்த அதீதமான பேச்சுக்கள், தேவையற்ற மற்ற நடிகர்களை சீண்டல், இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கடந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் மேடையில் சமீபத்தில் சூர்யாவுடைய அந்த பேச்சுக்கள் கூட பார்த்தேன். இன்னொரு நடிகர் வந்து கட்சி தொடங்கியிருக்கிறாருன்னு பேசின விதங்கள். ஸோ வந்து கார்த்தி வந்து இந்த திருப்பதி லட்டு விஷயத்தில் பேசுனது, இப்படி இவங்களுக்கு நான் நினைக்கிறேன் வந்து ஏதோ இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கெட்ட நேரம் போல இருக்குது, ஒரு ஆகாத ஒரு சூழல் இருக்குது போல இருக்குன்ற மாதிரி ஒரு வருது. இந்த சூழ்நிலையில தான் இப்போ இந்த சர்ச்சை வந்திருக்கு. என்னென்னா ஒரு இருபது கோடி வந்து ஃபினான்ஸ் வந்து ஃபினான்ஷியருடைய அவங்களுடைய வாரிசுதாரர்கள் தான் வந்து ஃபினான்சியர் வந்து இறந்துட்டார், அவங்களுடைய வாரிசுதாரர்கள் வந்து அந்த வழக்கு தொடுத்துருக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே செட்டில் ஆகிடும்ன்றாங்க. ஆனால் இருக்கிறது ரெண்டு நாட்கள் தான் இருக்குது. இருபது கோடி கொடுத்தா தான் வந்து படம் ரிலீஸ் ஆக வந்து விடுவோன்ற மாதிரி பேசியிருக்காங்க. என்ன நடக்குன்றது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். பட் ஆனால் நான் நினைக்கிறேன் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து kanguva வெளியாகக்கூடிய அந்த சூழல் இருக்குது இல்லையா, அது வந்து அவ்வளோ சரியாக அமையலன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை சார், பாகுபலி ரேஞ்சில் பில்டப் பண்ணி இப்படி ப்ரொமோஷன் பண்ணி போயிட்டுருக்கு. இந்த சூழலில் வந்து படத்து ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து ரசிகர் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா
இல்லை, பொதுவாகவே இங்கே ரசிகர்கள் வந்து பெரிய ஒரு காத்திருப்புலாம் இல்லை. நம்ம மற்ற நடிகர்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரஜினி, விஜய், இப்போ இருக்கிற வந்து விஜய் சேதுபதி, இன்னும் சில நடிகர் இருக்காங்கல்ல, நம்ம க சிவகார்த்திகேயன் உட்பட நான் சொல்லுவேன், அஜித், எல்லாருக்குமே சொல்கிறேன். இந்த மாதிரியான எதிர்பார்ப்பு வந்து கங்குவாக்கு வந்து பெரிய அளவில் இல்லை. அவங்களுக்குள்ளேயே ஒரு கற்பனை உலகத்தில் இருக்கிறாங்க. யார்? சிவகுமார் குடும்பம், gnanavel raja அந்த டீம், இவங்களுக்குள்ள ஒரு சூர்யா, கார்த்தி, இவங்களுக்கெல்லாம் ஒரு டீமில் இருக்குது. பொதுவாகவே இவங்களுடைய பார்வை வந்து தமிழ் ரசிகர்களுக்கு மேலே வந்து இவங்களுக்குள்ள அந்த என்ன சொன்ன அந்த டச் இருந்ததுல்ல, அது கொஞ்சம் பிரேக் ஆகிட்ட மாதிரி தான் நினைக்கிறேன். இவங்களுடைய பேச்சுக்கள் என்ன கேட்டால் தெலுங்கு ரசிகர்கள் வந்து இவங்க ரெண்டு பேருமே பேசின விதங்கள், நான் கேட்டால் நான் வந்து சூர்யா பேசுனது நீயும் நானும் ஒன்றுன்ற அந்த பிளட் ஒரே பிளட்டு தான்ற மாதிரி பேசினார் இல்லையா, அது. அதுக்கப்புறம் வந்து கார்த்தி பேசுனது எனக்கு தெலுங்கு ரசிகர் சாலை இஷ்டம்னு சொல்லி பேசுனது, இதெல்லாம் வந்து கேட்டினா தமிழ் ரசிகர்கள் கிட்ட இருந்து இவங்க அந்நியப்பட்டுட்டாங்க. சிவகுமாருக்கு இருந்த அந்த நெருக்கம் வந்து சூர்யாவுக்கும் கார்த்திக்கும் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு காரணம் அவங்க வாய் தான். அதை தாண்டி வந்து ஞானவேல் ராஜாவோட பேச்சுக்கள். ஸோ இவங்க இதெல்லாம் சேர்ந்து தமிழ் ரசிகர்கள்கிட்ட இருந்து இவங்க கொஞ்சம் விலகி போயிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா வந்து சிவகார்த்திகேயனும் விஜய் சேதுபதியும் ஃபில் பண்ணிட்டாங்க. இங்கே கார்த்தியோட படம் வந்து கூட அந்த கதைக்காக வந்து அரவிந்த் அரவிந்த் சாமி பேசின அளவு கூட கார்த்தி வந்து பேசப்படவே இல்லை. மெய்யழகன் படம் சொல்கிறேன்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்சியே வந்து வைரலாச்சு, உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நான் என்னுடைய பார்வையில் நான் ஒரு என்ன சொன்ன, ஒரு என்ன ஒரு பொதுவான பார்வை, நியாய பார்வையில் தான் நான் பார்ப்பேன், பொதுவான பார்வையில் பார்ப்பேன். இவங்க வந்து இவங்களுடைய செய்கை, நடவடிக்கை, பேச்சுக்கள் மூலமாக தமிழ் ரசிகர்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி போயிட்டாங்க. பெரிய வந்து எதிர்பார்ப்பு வந்து சோர்வு இருக்குது ரசிகர்கள்கிட்டலாம். கங்குவானா ஒரு பெரிய எழுச்சிலாம் வரவே இல்லை. அதுக்கேற்ற மாதிரி மழை ஒரு பக்கம் பெய்யுது. ஸோ அதனால் வந்து கேட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த சிக்கல் இல்லாமல், இந்த ஃபினான்ஷியல் சிக்கல் இருக்கு இல்லையா, அந்த இருபது கோடி கொடுத்தா தான் ரிலீஸ் ஆகுன்றது வந்து ஒரு வந்துருக்கு இல்லையா, அதை கடந்து அந்த இருபது கோடி கொடுத்தால் கூட kanguva படம் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுமான்றது டவுட்டு தான். ஏன்னா அமரன் ஏற்கனவே வந்து பெரிய அளவில் எதிர்பாராத அளவுக்கு பெரிய ஹிட் ஆகி அது பல சர்ச்சைகள் மூலமாக இன்னும் கொஞ்சம் கூடுதலான பார்வையாளர் போயிருக்கு. நேற்று வரைக்கும் டிக்கெட் கிடைக்கவே இல்லை அமரனுக்கு. நான் ஏதோ ஒருத்தர் நடிக்கிற தூக்கணும் ஒரு இறக்கணும் கிடையாது. அங்கே சிவகார்த்திகேயன் ஹீரோ கிடையாது, முகுந்த் வரதராஜன் தான் ஹீரோ. அப்படி இருக்கும்போது கேட்டால் அந்த படத்தை வந்து வந்து பார்வையாளர்கள் வந்து கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா தினமும் போயிட்டுருக்குறாங்க. டிக்கெட் கிடைக்கல, நேற்று இரவு வரைக்கும் டிக்கெட் கிடைக்கல. அப்படியான ஒரு சூழ்நிலை கேட்டால் அடுத்த ரெண்டு நாளில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்க்ரீன் கிடைக்குன்றது ஒன்று தெரியல ஒன்று. ரெண்டாவது அப்படியே கிடைச்சாலும் வந்து படம் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆக தான் நினைக்கிறேன். அதுக்கான அதுக்கான வந்து சொன்னால் அந்த ட்ரெய்லர்லேருந்து எதுவுமே பெரிய எதிர்பார்ப்பு இல்லைன்ற kanguva டைட்டிலே முதல்ல நான் தமிழ் ப தமிழ் ரசிகர்களோட ஒட்டலை. கங்குவான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ரஜினி வந்து நடிச்சிருக்கிறார் எயிட்டிஸில் நினைக்கிறேன். ரஜினி நடித்த ஒரு படம் வந்து கங்குவான்ற ஒரு படம் வந்தது எயிட்டிஸாக நைன்டிஸில் நினைக்கிறேன், எயிட்டிஸில் தான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு பிறகு வந்து அதே டைட்டிலில் தான் இந்த படம் கொண்டு வராங்க. அவங்களே பெருமையாக பேசிக்கிறாங்களே தவிர ஒரு பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாகுபலி பாகு இதுவே பெரிய மைனஸ் தான். பாகுபலி மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பாகுபலி மாதிரின்னு சொல்கிறதே மைனஸ் தானே, அது அதுவே பலவீனம் தானே இல்லையா? அதனால் பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இல்லை. என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம் ரெண்டு நாளில். கூடுதலாக மழை வேறு ஒரு பக்கம் பெய்யுது. ஸோ அதனால் வந்து தியேட்டருக்கு வந்து மக்கள் வரணும் இல்லை, அந்த அளவுக்கு பெரிய எதிர்பார்ப்பு வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூன்றது வந்து இப்போ ஒரு அளவுக்கு பேசப்பட்ட ஒரு காலகட்டம் இருக்குது சூர்யாவை. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலத்தில் இவங்களுடைய பேச்சுக்கள் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டில் ஒரு மாதிரி பேசுகிறானுங்க ரெண்டு பேருமே, அண்ணனும் தம்பியுமே. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இல்லை.
ஓகே சார், இப்போ இந்த வசூல் ரீதியாக எப்படி சார் இந்த kanguva படம் வந்து ரீச் பண்ணும்? என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து டிக்கெட் புக்கிங் இன்னும் ஓப்பனே பண்ணல இங்கே இருக்க மால்ஸ் எல்லாம்.
ஆமாம், இங்கே பல சென்னையிலே சொல்கிறேன் நான், பல மா மால்களில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்ல சொல்லணும்னா சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய மால்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கே இல்லை. அப்போது வந்து இதை தாண்டி இவங்க வந்து ஒரு ஹைப் கொடுக்குறாங்க. என்னென்னு கேட்டால் வந்து ஆயிரம் கோடி வந்துடும், ரெண்டாயிரம் கோடி வரும், வாயிலே வடை சுட்டுருந்தா வேலை கேட்காது. இப்போ அமரன் யாராவது எதிர்பார்த்தாங்களா இந்த கலெக்ஷனு? அது தாண்டி போயிட்டுருக்கு, அவங்க எதிர்பார்த்த கலெக்ஷனோட தாண்டி போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது கேட்டால் எனக்கு என்னுடைய பார்வைன்னு கேட்டால் இது வந்து இவங்க வந்து ஒரு மீடியா ஹைப் கொடுக்கணுன்றதுக்காகவே இவங்க என்ன கேட்டால் இத்தனை இவ்வளோ கோடி கலெக்ஷன் ஆகிடும்னா ஓப்பனிங்கே ஆகலை பல தேட்டர்களில்.
மழை ஒரு பக்கம் பெய்யுது, பெரிய எதிர்பார்ப்பும் இல்லை. ஸோ இவங்க கொடுத்துருந்த அந்த ட்ரெய்லர்கள் மூலமாக பெரிய எதிர்பார்ப்புக்கான்னு கேட்டால் இல்லை, எதிர்பார்ப்பு உருக்க உருவாக்குற மாதிரி கூட ட்ரெய்லர்கள் இல்லை, உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து ரொம்பவும் இவங்க கதை சம்மந்தமாக ரொம்ப ரகசியம் காத்துட்டாங்க. அதனால் இதுக்கு அடுத்தடியாக அடுத்தபடியாக பெருசாக சொல்லணும்னு கேட்டால் இவங்களுடைய பேச்சுக்கள் தான் முதல்ல. கார்த்தி, இந்த சிவகுமார் ஃபேமிலி அவங்க பேசுகிற பேச்சு இருக்குல்ல, gnanavel raja உட்பட அந்த பேச்சு தேவையில்லாமல் மற்ற ரசிகர்களை சீன்றதுன்ற மாதிரியான அந்த இதெல்லாம் இருக்குது. ஒரு நெகட்டிவான ஒரு பார்வை வரா மாதிரி இவங்க நடந்துக்கிட்டாங்க. அதனால் வந்து கேட்டால் தங்கலான் மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லைனாலும் ஓரளவுக்கு சுமாராக வரலாம். தங்கலான் மாதிரி ஆகாது, கொஞ்சம் ஓரளவுக்கு படம் வர வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். பெரிய எதிர்பார்ப்பு இல்லை.
ஓகே சார், இந்த kanguva படத்தோட கதை என்னவாக இருக்கும் சார்? ஏன்னா டீசர்லையும் பெருசாக எதுவும் சொல்லவே இல்லை.
அதுதான் சார் கதையை தான் நான் இவங்க ரொம்ப கதையை சஸ்பென்ஸ் வச்சு ஒரு எது பெரிய எதிர்பார்ப்பு உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அது சில நேரத்தில் பேக் ஃபயர் ஆகிடும். சஸ்பென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லரில் வந்து நடிகர்கள், துணை நடிகர்கள் நடிக்கக்கூடிய கதாநாயகியோ இல்லை மற்ற நடிகர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரில் வந்து ஒரு ஒரு இன்ட்ரோ கொடுக்கணும்ல, அந்த மாதிரி பெருசாக எதுவுமே இல்லை. அதனால் வந்து
ஃபுல் அண்ட் ஃபுல் சூர்யா வச்சு தான் டீசரே வந்திருக்கு.
முழுக்க முழுக்க அதுதான் சூர்யா வந்து அடுத்த கட்டத்துக்கு போவோம், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம்னு சொல்லி பேசுகிறாரு. அவங்க அப்பா கூட பேசினார், பெருமையாக பேசினார். இந்த படத்தை முறியடிக்க வந்து சூர்யாவால் தான் முடிக்கணும் முடிய முடியணும்லாம் சொல்கிறார். படம் வந்தால் யாருக்கும் நெகட்டிவான பார்வை இல்லை, படம் வந்து சக்ஸஸ் ஆகட்டும், நமக்கு அதுக்கு அதை நான் எதுவும் சொல்ல. பட் இது என்னென்னா வந்து அந்த எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடிய சூழல்னு ஒன்று இருக்குல்ல, அந்த சூழலும் வந்து சரியாக வந்து வரல. அந்த கங்குவான்ற அந்த டைட்டிலும் வந்து மக்கள் மனசில் ஒட்டலை. நான் சொல்கிறது தமிழ் ரசிகர்களை பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கேட்டால் இவங்க எதிர்பார்த்த அந்த ரிசல்ட் கிடைக்காது. ஒருவேளை ஆந்திராவில் கிடைக்கலாம், ஏன்னா இவங்க பேச்சுக்கள்லாம் அப்படி தான் இருந்தது எப்படியோ. ஆனால் அவங்க கேட்டால் வந்து இவங்க சொல்லக்கூடிய அந்த கலெக்ஷன் அந்த சக்ஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதுக்கு வந்து கேட்டால் குறைஞ்சபட்சம் கதை கொஞ்சமாவது லீ லீக் ஆகணும். குறைஞ்சபட்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதை பற்றி சார்ந்த எதை சார்ந்தது கூட வந்து வெளியாகலை. என்ன மாதிரியான கதை இதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வந்து கேட்டால் வந்து குறைஞ்சபட்சம் மினிமம் சொல்லுவாங்கள்ல, மினிமம் இதை நோக்கி தான் அந்த படம் இருக்குது அப்படின்னு அந்த மாதிரி எதிர்பார்ப்புனா ஒன்று. மொத்தமே நீங்கள் சஸ்பென்ஸாக எல்லாத்தையுமே வச்சிங்கன்னா ஆடியன்ஸ் வந்து தியேட்டருக்கு வரணும் இல்லை, சரி என்ன தான் இருக்குது போய் பார்க்கலான்னு வரணும் இல்லை. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு வந்து கேட்டால் வந்து படம் ரிலீஸ் ஆகக்கூடிய சூழல், அந்த ப படத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிகர்கள், இது எல்லாமே வந்து என்ன சொல்ல கேட்டால் வந்து பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இல்லை. எதிர்பார்ப்பு இருந்துதான் சொல்லலாம். நீங்கள் நீங்களாக வந்து ரெண்டாயிரம் கோடி வந்துடும், ஆயிரம் கோடி வந்துடும், நீங்கள் வந்து வடை சுட்டா அது தங்கலான்லாம் அப்படி தான் சுட்டிங்க. வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அதுக்கு காரணமே ரெண்டு பேருடைய வாய் தான், ஞானவேல் ராஜாவோட வாய், ரஞ்சித்தோட வாய். அது பல பேருடைய உழைப்பு தான் வீணாக போச்சு. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும், நான் தங்கலான் மாதிரி தான் இதுவும் இருக்கணும் தவிர பாகுபலி மாதிரி இருக்குமான்றது டவுட்டாக இருக்குது.
எங்களோடு இணைந்து பல்வேறு தகவலை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.